திருச்சிற்றம்பலம். பஞ்சசாதாக்கியம் அப்படின்னா ஐவகை சிவலிங்கம், அதான் பார்க்க போகிறோம். சிவலிங்கம் சாதாக்கிய வடிவம். இச்சாதாக்கிய வடிவம் ஐந்து வகையாக இருக்கிறது. ஒன்று சிவசாதாக்கியம். இது தூய சக்தி வடிவம் கொண்டது, அதிசூக்குமமானது. தூலம்னா கண்ணுக்கு தெரியாது, சூக்குமம்னா தெரியாதது. அதிலும் இது அதிசூக்குமமானது. அப்போ அளவற்ற ஒளி வடிவானது. ஞானிகளின் தியானத்தில் மின்னல் போல தோன்றுவது இந்த சிவசாதாக்கியம். அமூர்த்தி சாதாக்கியம் இரண்டாவது. வானமும் பூமியும் கடந்து அண்ட சராசரங்களின் எல்லை தாண்டி அடிமுடி தெரியாத ஓங்கிய ஒளித்தூணாக நிற்பது இது. மூன்றாவது மூர்த்தி சாதாக்கியம். அக்னி பிரகாசமாய் முக்கண்களோடு விளங்கும் ஒரு திருமுகத்தை உடைய லிங்கமூர்த்தம். நான்காவது கர்த்திரு சாதாக்கியம். திவ்ய படிக பிரகாசமாய் நான்கு முகங்களும் எண் புயமும் 12 கண்களும் உடையதாய் விளங்கும் லிங்கத் திருமேனி. ஐந்தாவது கன்ம சாதாக்கியம். இதுதான் நாம வழிபடும் சிவலிங்க மூர்த்தமாகும். நாதமாகிய லிங்கமும் பிந்துவாகிய பீடமும் கூடிய நிலையிலுள்ள சிவலிங்க வடிவம். நாம் வழிபடும் கன்ம சாதாக்கிய லிங்கத்தில் இந்த பஞ்ச சாதாக்கியமும் அடங்கியுள்ளது. உச்சி பார்த்தீங்கன்னா ஊர்த்துவ திசை, அதாவது ஈசான்ய முகம் எதை குறிக்குதுன்னா சிவசாதாக்கியம். மேற்கு திசை சத்யோஜாத முகம் அமூர்த்தி சாதாக்கியத்தை குறிக்குது. வடக்கு திசை வாமதேவ முகம் மூர்த்தி சாதாக்கியத்தை குறிக்குது. தெற்கு திசை அகோர முகம் கர்த்திரு சாதாக்கியத்தை குறிக்கிறது. கிழக்கு திசை தத்புருட முகம் கன்ம சாதாக்கியத்தை குறிக்கிறது. வடக்கு நோக்கி தான் பூசை செய்வாங்க, சிவபூசை செய்யறது. அப்போ வடக்கு நோக்கி அமர்ந்து பூசித்தாலும் இவற்றில் எது தற்புருட முகம் நோக்கிய பூசை நிவேதனம் முதலாவை செய்யப்படுகின்றன. ஏன்னா நம்ம வடக்கு நோக்கி உட்காரும்போது லிங்கம் கிழக்கு நோக்கி இருக்கும். அப்போ எந்த முகத்தை நோக்கி நம்ம பூசை பண்ணுறோம் அப்படின்னும்போது இந்த கிழக்கு நோக்கிய பூசை தான் நமக்கு நடைபெறுகின்றதை சொல்கிறது. திருச்சிற்றம்பலம்.